பைக்கில் வந்துட்டோம்.
அதற்கு முன்னாடி என்னது பிரியாணி பிரியாணி பாப்போம் ஷோமி.
வணக்கம், நானும் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பலாலி ரோட் Jaffna. பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் காலித் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து India, Malaysia, Saudi Arabia, Dubai 4 நாட்டில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து துறக்க போயினோம். அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இந்தியாவிலேயே ஒரு பிரபல்யமான ஒரு யூடியூபர் அண்ணா Irfan அண்ணா, அவர் வந்து இங்கே வரார். Irfan வியூஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் செய்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் தான் நாங்கள் மெயினாக பார்க்க வந்தது. இன்னும் வந்து ஸ்டார்ட் ஆகலை, ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகலை. போய் உள்ளே போய் பார்த்துட்டு பிரியாணி வந்து வேண்டி போகும். முண்டைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபரில் போகுது. ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீயாக வேண்டி காலமை வேற சாப்பிடாம வந்துடுறாங்க.
காலையிலே சாப்பிடல.
வாங்க அப்படியே வீடியோ கொடுக்கலாம். காலித் ரெஸ்டாரண்ட் முன்னு தான் நிற்கிறோம். ஏன்னா Irfan அண்ணா வந்து விரையில அவரை பார்க்கறதுக்காண்டி தான் ஆர்வமாக நிற்கிறோம். பிரியாணி சாப்பிட்றோம், Irfan அண்ணா பார்க்குறோம், அப்படியே சாப்பிட்டு விட்டு வரோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பனிங் செய்ய போயினோம். Irfan அண்ணா பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் கூடியிருக்குன்னு வேறு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து பிரியாணியை சாப்பிட்டு தான் போகிறோம். இப்போ ஒரு 11:30 ஆக போகுது. இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல. ரைட், எந்த பக்கம் தான் வேற வேணும்? உனக்கு எப்படி இருக்கு இந்த இடம்?
எப்படியும் காரில் தான் வர போகிறாரு. பார்ப்போம் அதையும். நெருப்பூச்சியில் தானே முன்ன என்ன பற்ற வைப்பாங்க. அந்த காலம் போயிட்டு இப்போ கேஸ் அடுப்பில் வைக்கிற அந்த இது அதில் பற்ற வைக்கிறாங்க இப்போ.
லைட்டர்
லைட்டர்.
தனது உயர்தர விருந்தோம்பலை இன்றிலிருந்து வழங்க தயாராகிறது. 1958ஆம் ஆண்டு காலித் என்ற தனி நபரினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருட்சம் உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 35 கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளோடு சேர்த்து 50 கிளைகளையும் தன்வசம் கொண்டுள்ளது. அடுத்த கட்டமாக Saudi Arabia, Japan, London, Australia போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளைகளை விருட்சமாக தொங்கவிட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்பொழுது விருந்தினர்களை வளாகத்துக்கு அழைத்து வரப்படும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய இப்பொழுது
கடை வந்து ஓப்பனிங் பண்ணிக்கணும்.
அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த அரங்கிலை
பசி மச்சான்.
அது கூட பிரியாணி வண்டி தெரியும் சொல்லி கூட்டி வந்தது.
அலங்கரிக்க இருக்கிறார் என்பதுதான் இத்தருணத்திலே உங்களுக்கு கூறிக்கொண்டு
இப்போ இந்த இதை எடுத்து சாப்பிட்றேன்.
கல்கண்டு தான் கிடைச்சிருக்கு.
அடுத்த நிகழ்வாக
நம்ம நிலைமைக்கு தான் போதும்.
காலிட்ஸ் இன்டர்நேஷ்னல் பிராண்டோடாக ஏற்படுத்தி கொடுத்து Khalid franchise mister Abdul, mister Karthik, mister Alagappan sir, அப்புறம் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
ஓகே, இதில் பாருங்க Irfan அண்ணா வாரார். கார் இது ஒன்று தெரியாது, ஒரு ஒரு கார் பைக்கில் வந்துட்டார். கிட்ட போகிறதுக்கு இடையில பைக்கில் வந்துட்டார் அண்ணா.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபல இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்றி இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போறதுக்கு இடையில ஆக்களை தள்ளி ஐயோ.
அவரை வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுதும் உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. நான் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களை விட கேமரா அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up. And yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜென்ரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் Irfan உக்கு மெயில் போட்டு Irfan இருந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சிட்டு நீங்க Irfan ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
கிட்ட போயிடாத போலே, எதுக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வர்க்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி.
என்ன கதவெழுத்து பூட்டிட்டாங்க அதால. Irfan ப்ரோ கேக்குமோ? ப்ரோ ஹாய் ப்ரோட பாருங்க, இவ்வளோ பேர் ஆக்கள் நிற்கிறவன்ட்டு. இவ்வளோ பேரும் பாதி பேர் வந்து Irfan நான் பார்க்க வந்திருக்கீங்கன்னா. Irfan அண்ணாவோட போட்டோ எடுக்கிறது வந்துடும். போட்டோ வருதா? வா வா. Irfan அண்ணாவோட போட்டோ எடுத்துட்டு அடுத்த பிரியாணி வேண்ட போகிறோம். பை ஒன் கெட் ஒன் பிரியாணி சொல்லி அப்படியே பிரியாணி வேண்டிட்டு போயிட்டு போவோம்.
பேர் போலியில் நின்று வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. கிராண்ட் லான்ச்சு ஸ்ரீலங்காவில் ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாவில். இங்கே ஒருத்தர் வாங்கியிருக்காரு. வாங்க, எப்படி இருக்கீங்க?
Welcome. நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். இங்க கையில் என்னது? பிரியாணி. பிரியாணி பார்ப்போம். ஷோமி
இங்க இருக்க மாதிரி காட்டிடுறேன். இந்த பாருங்க, சுட சுட இருக்கு.
இந்த பாருங்க, வேற லெவலு. தம்பி பாஷையை பார்த்தா மலையக மாதிரி இருக்குதே.
காட்டி
கண்டி அப் கண்டி பார்த்தீங்க, அப்படிதான் பேசுவாங்க. இங்க பாருங்க, இன்னொன்னு இருக்கு.
இன்னொன்று இருக்கு. ரெண்டு இருக்கு.
வேற என்ன வச்சிருக்காங்க? வெளியே எடுங்க பார்ப்போம்.
இதான் அதையும் காட்டிடுறேன்.
சுட சுட சூடா இருக்கு, வேற லெவலு. அண்ட் இது பேர் தெரியுமா?
தெரியல ப்ரோ, நீங்களே சொல்லுங்க.
தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
ஆமாம், இது அதுவும் அதே தான் இருக்கு.
ஓகே, அடுத்து அந்த உள்ளுக்க வெங்காயம் ரைட்டாக இருக்கும் பாருங்க.
வெள்ளை கலர் இருக்கு, அதான்
ஆஹா சூப்பர், அதே தான்.
நல்லா இருக்கு.
இப்போ நீங்கள் இதை எவ்வளோக்கு வாங்கினீங்க?
1400 ரூபா.
1400 ரூபா. ஒன்று வாங்கினா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இன்னைக்கு.
ரெண்டு ஒன்று ஃப்ரீ.
அண்ட் காலித் பிரியாணி அப்படின்றது கிட்டத்தட்ட 50 பிரான்ச்சஸ் இருக்கு. அது பெரிய ஒரு நெட்ஒர்க்குன்னா அப்படி ஒரு அப்படித்தான் சொல்றாங்க.
ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க.
போய் வேற பிரதர் சாப்பிட்டுட்டு எப்படி அப்படின்றது ஃபீட்பேக் சொல்லுவார்.
ஆ சரி, வீட்டில் போய் சொல்கிறேன்.
இங்கே இல்லை, வீட்டில் போய் சொல்லுவேன். கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்களுக்கு. அப்படியே தயிர் சட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பிரியாணி வாங்கியாச்சே. இன்னைக்கு ஒரு பொடி அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
நாங்கள் வந்து ரெண்டு பிளானும் சக்ஸஸ் ஆகிட்டு. முதலாவது பிரியாணி பண்ணது, ரெண்டாவது Irfan அண்ணாவோட ஃபோட்டோ எடுத்தது. எடுத்துட்டேன். பிரியாணி வந்து உள்ளுக்கு வச்சு சாப்பிடல. அது பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி போகிறதுக்குள்ளே ஆறிட்டு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஏற்கனவே ஆறு தான் போகுது.
ஆறிட்டு ஏற்கனவே நல்ல வாசம் அடிக்குது. எல்லாம் சுட சுட தானே இருக்குது. தயிர் இருக்குது, கறி இருக்குது, ரைத்தா தயிர் என்ன.
தயிர் ரைத்தா.
ஆனால் இது ஒன்றே காணும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸை சாப்பிடுவோம், என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு. பேசா அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம்டா, ஆறிட்டுது.
ஓமனே
ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால நல்லா இருக்குமே, வேறு சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. ரைத்தா என்னண்டா என்ன ப்ரோ?
ரைத்தா என்ன வெள்ளை கலர் இருக்கு ரைத்தா. ரைத்தா சைத்தாமே அது ஒரு ரைத்தா.
நாங்கள் அங்கேயே வச்சு தான் சாப்பிட பார்த்தோம். சரி வேறே இல்லை. அதால் பண்ணை பீச்சு அப்படி அங்கே வாங்க, பண்ணை பீச் இருக்கு.
எல்லாரும் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா
சிக்கன் பீஸ் வந்து அடியில் இருக்குது, எடுக்க வெறுது இல்லை. ரைஸ் அப்படி விட்றோம். சிக்கன் பீஸை பாருங்க, நல்லா பெருசாக தான் இருக்குது. எப்படி இருக்குது
ஆ
பிரியாணி? எப்படி இருக்குது?
இப்போதான் சாப்பிட்றேன். இது ஏற்றுற ஏற்றுற எனக்கு தெரியும்.
ஆனால் நல்லா இருக்கு, நான் சொப்டாக இருக்குது ரைஸ் எல்லாம்.
ஏதோ பிடிச்ச மாதிரி இருக்கே.
அதான்டா என்ன கறி நினைக்கிறேன்.
ஆ
இல்லை இல்லை, அதில் டேஸ்ட்டே அப்படிதான்.
ஆனால் இங்கே பாரு, கோழி தரேன், கோழி அடியில் இருக்கு.
இல்லை பிரியாணி எப்படி இருந்த?
சாப்பிட்டு
அதே என்ன நீ சப்புன்னு சொல்கிற, கொஞ்சம் சத்தமாக சொல்கிற.
மனசு வலிக்குது மச்சான், கால் வலிக்கு அவ்வளோ நேரம் இருக்குது. ஓ my God. நான்
ஆனால் ஒரு ஆளோடையா சாப்பிடலாம் மண்டை.
போருக்கு போனவன் கூட அவனு நின்றுக்க மாட்டான்.
ஆனால் பிரியாணி கொண்ட போட்ட போட இவ்வளோ லைன் என்ன?
நான் அந்த போருக்கு நான் ஏதாச்சும் இந்த கண்ணாடி கழட்டி எடுத்துருவாங்கன்ட்டு உண்மையிலே ஆயிட்டான் நினைச்சேன்.